வாருங்கள் அண்ணா.
ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழவிளங்கி ஏங்கொலி ஞாலத் திருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரோன் ஏனையது தன்னேர் இலாத TAMIL என்று தண்டி அலங்காரம் பேசுகின்ற என் அன்னை தமிழே உன்னை முதலில் வணங்கி, இன்று தமிழ் மதுரை அறக்கட்டளையின் சங்கப்பலகை விழா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சிறப்பாக இங்கே நடைபெற்று கொண்டிருப்பதற்கு காரணமாக இங்கே வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விழாவிற்கு மகனே நீ நீதான் தலைமை ஏற்க வேண்டும் என்று அடிக்கடி சொல்லுவார். என் பிள்ளைகள் தான் இனி தலைமை ஏற்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லுவார். ஆளும் என்பதற்காக எப்பொழுதும் எங்கள் அப்பா கவிவித்தர் பொ கவிவித்தகர் பொற்கைப்பாண்டியன் அவர்களை விழாவின் தலைவராக ஆக்கி இருக்கிறோம். அந்த வகையிலே சிறப்பாக தலைமையேற்று எங்களுக்கெல்லாம் பெருமை தேடி தந்து கொண்டிருக்கின்ற எனது அன்பிற்கினிய அப்பா கவிவித்தர் வித்தகர் ரா பொற்கைப்பாண்டியன் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமை கொள்கிறேன். அடுத்ததாக இந்த விழாவை சிறப்பித்து இங்கே இந்த விழாவிலே விருது பெற்றவர்களுக்கும் இந்த விழாவிலே நூல்களை வெளியிடுபவர்களுக்கும் பாராட்டுரை நல்கி போற்ற வந்து கொண்டிருக்கும் அன்பிற்கினிய அண்ணன் துணை மேயர் MADURAI மாநகராட்சி பி நாகராஜன் அவர்களை வரவேற்பதில் பெருமை கொள்கிறேன். அடுத்ததாக முன்னிலை வகிப்பதற்காக இன்று பல விழா விழாக்கள் இருப்பதால் வந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் திரு பி வரதராஜன் தலைவர் புரட்சி கவிஞர் மன்றம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இன்னும் வந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் திரு அவனி மாடசாமி ஐயா பட்டிமன்ற பேச்சாளர், MADURAI இலக்கிய மன்ற நிறுவனர், அவரை வரவேற்பதில் பெருமை பெருமை மகிழ்வு கொள்கிறேன். தமிழ் திரு கவிஞர் லட்சுமணன் நிறுவனராகவும் அந்த நிறுவனத்தை சிறப்புறவும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கினிய அண்ணன் ஐயா கா லட்சுமணகுமார் அவர்களை வருக வர வருக என வரவேற்கிறேன்.
வாழ்த்துரை வழங்க வந்திருக்கக்கூடிய தமிழ் திரு ஐயா திருவாசகம் தனித்துறை ஆட்சியர் விருதுநகர் முத்திரை அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். தமிழ் மதுரை அறக்கட்டளை பல நூலகங்கள் வாயிலாக நூலகங்களில் TAMIL பணியை செய்வதற்கு எழுத்துப்பூர்வமான அனுமதியை தந்து எங்களுக்கு MADURAI மாவட்டத்தில் ஒரு அங்கீகாரத்தை தந்த அம்மா MADURAI மாவட்ட நூலக அலுவலர் அம்மா யசோதா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இந்த விழாவை இங்கே நடத்துவதற்கு கேட்டவுடன் உடனேயே TAMIL நிகழ்வு என்ற உடனேயே எந்த ஒரு வார்த்தையும் சொல்லாமல் உடனே அனுமதி கொடுத்து அற்புதமான இந்த விழாவை இங்கே நடத்துவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஐயா எங்களது மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரியின் செயலாளர் தமிழ் திரு மு விஜயராகவன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். தமிழ் திரு ஐயா ஆ சக்திவேல் முதல் நிலை நூலகர் மாவட்ட மைய நூலகம் திண்டுக்கல் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். ஜெர்மனி நாட்டிலிருந்து இந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக என் மீது அன்பு கொண்டிருக்கும் அன்பின் காரணமாக செலவை கூட பொருட்படுத்தாமல் இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய துகள் அமைப்பின் நிறுவனரும் செயலருமாகிய ஐயா தமிழ் திரு பா தியாகராசன் என்ற தியான் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இங்கே இந்த விழாவிற்கு வாழ்த்துரை நல்க வரவிருக்கக்கூடிய எழுத்தாளர் ஆத்மார்த்தி அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். தமிழ் திரு கவிஞர் கோ ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். தமிழ் திரு முனைவர் மு முருகானந்தம் ஜிடிஎன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திண்டுக்கல் அவர்கள் தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இயக்குநராக என்னை ஒரு படத்திலே திரைப்படத்திலே நடிகராகவும் பாடகராகவும் பாடலாசிரியராகத்தான் முதலில் அழைத்தார். பிறகு நடிகராக நீங்கள் நடித்தே ஆக வேண்டும், சிறப்பாக இருக்கும் என்று ஒரு நடிகராகவும் ஆக்கி அழகு பார்த்த ஐயா இயக்குனர் தமிழ் திரு பாவலர் மணி சிவாஜி அவர்கள் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். தமிழ் திரு அண்ணாதுரை தம்பி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணா மேலாண்மை கல்லூரியை சேர்ந்தவர் நிறுவனரும் அதனுடைய தாளாளரும் முதல்வருமாகிய அன்பிற்கினிய தம்பி அண்ணாதுரை அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த கல்லூரியின் தமிழ்துறை தலைவராகிய எங்களது அன்பிற்கினிய அம்மா தமிழ் தமிழ் தமிழ்நிறை முனைவர் சி பரிமளா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். ஓசூரிலிருந்து இந்த விழாவில் சிறப்பாக நடைபெறுவதற்கும் தம்பி நீங்கள் நடக்கும் நடத்தும் விழாவிற்கு கட்டாயம் வருவேன் என்று தன்னுடைய உடல்நிலையையும் பொருட்படுத்தாமல் இங்கே வந்திருக்கக்கூடிய எனது அன்பிற்கினிய அக்கா தமிழ் திரு மீனு தங்கம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இன்னும் இந்த விழாவில் சிறப்பை இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக இங்கே வந்திருக்கக்கூடிய மற்ற அனைவரையும் இங்கே வரவேற்பதில் பெரும பெரும் மகிழ்வு கொள்கிறேன். இன்னும் இங்கே நூல்களை வெளியிட இங்கே வந்திருக்கக்கூடிய நூலாசிரியர்கள் மு. சிலம்பரசன், மு. பிரகாஷ், ச. வாசுதேவன், ஐயா பாத்தியான், தம் தமிழ் திரு முனைவர் ச. தினேஷ், தமிழ் திரு ர தமிழ்ச்செம்மல் ராமவேல் முருகன், கவிஞர் சே. நிறைமதி, கவிஞர் சசிமுத்து, ஐயா முனைவர் காவே முரளிதரன், ஐயா சு. காந்திதுரை, மாணவி நீலாம்பரி விஜயவேல், தம்பி டி. விஜயகிருஷ்ணன் என்று இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவரையும் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சியும் பெரும் ஆனந்தம் கொள்கிறேன். தமிழ் தமிழ் மதுரை அறக்கட்டளை தொடங்கப்பட்ட ஆண்டிலிருந்து மூன்று ஆண்டுகள் இதை வெற்றிகரமாக கொண்டு சென்று இந்த நிகழ்விலே ஈரோடில் இருக்கக்கூடிய விஇடி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து சிறப்பாக மாணவர்களுக்கு TAMIL பணி செய்வதற்கு காரணமாக இருந்த அந்த கல்லூரியைச் சேர்ந்த பேராசிரியர்கள், செயலர் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அதே போன்று ஸ்ரீகிருஷ்ணா கல்லூரி கோயம்புத்தூரில் இந்த நமது அறக்கட்டளை புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலம் சிறப்பாக செயல்படுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த கல்லூரி நிர்வாகத்தைச் சேர்ந்தவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு வரவேற்பை நல்கிறேன். இன்னும் அடுத்த மாதத்திலிருந்து நம்முடைய மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரியிலும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலமாக மாணவர்களுக்கு TAMIL பணியை தமிழ் மதுரை அறக்கட்டளை வழங்க ஒப்புதல் தெரிவித்துள்ள தமிழ்துறை தலைவர் அவர்களுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த கல்லூரியைச் சேர்ந்த ஐயா செயலாளர் அவர்கள் மற்றும் துறை துறையைச் சேர்ந்தவர்களையும் பேராசிரியர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். ஆக இவைகள் தவிர பார்வையாளராக வந்திருக்கக்கூடிய நீங்கள் எல்லாம் இல்லை என்றால் நிச்சயமாக இந்த விழவு சிறப்பாக நடைபெறாது. அந்த வகையிலே உங்களையும் வரவேற்கிறேன். தொடர்ந்து உங்கள் அனைவரின் ஆதரவும் உங்களுடைய அனைவரின் ஒத்துழைப்பும் ஊக்கமும் தமிழ் மதுரை அறக்கட்டளைக்கும் தமிழ் மதுரை அறக்கட்டளையின் நிர்வாகிகளுக்கும் தமிழ் மதுரை அறக்கட்டளையின் செயல்பாட்டாளருக்கும் அனைவருக்கும் தேவை என்று தெரிவித்துக் கொண்டு எனது வரவே வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறது தமிழ் மதுரை அறக்கட்டளை. தமிழ் மதுரை அறக்கட்டளையின் சங்கப்பலகை. வாழ்க TAMIL, வெல்க TAMIL.
நிச்சயமாக அண்ணா, இந்த நிகழ்வு நீங்க இவ்வளவு சிறப்பா ஏற்பாடு பண்ணிட்டீங்க. நாங்க எல்லாருமே வந்து இங்க அமர்ந்துட்டோம். எங்களுக்கு இது சாதாரணமாக விஷயமாக இருக்கும். ஆனா இதுக்கு பின்னாடி எவ்வளவு வேலைப்பாடுகளும் மெனக்கெடுதல்களும் இருக்கும் அப்படின்றது அண்ணன் உங்களுக்கு தான் தெரியும். உங்களுடைய வரவேற்புரை எங்களுக்கு கிடைத்த வரம். அடுத்தபடியாக தலைமையுரை தலைமையுரை வழங்க இருப்பவர் MADURAI ஆண்ட பெருமை, தமிழை வளர்த்த மகிமை அப்படின்னா பாண்டிய மன்னர்களை தான் சென்றடையும் இல்லையா? அது போல இங்க அமர்ந்திருக்கக்கூடிய எல்லா கவிஞர்களுக்கும் முடிசூடும் மன்னராக இருந்து, முன்னோடியாக இருந்து, தன்னோட சொல்வளத்தால எல்லாரையும் வழிநடத்தக்கூடிய பெருமை அப்படின்னா அது எங்களுடைய பொற்கைப்பாண்டியன் ஐயாவை தான் சென்றடையும். இந்நிகழ்வில் தலைமையுரையாற்ற வருகிறார் பொற்கைப்பாண்டியன் கவிதா மண்டலத்தின் நிறுவனர் கவிவித்தகர் திரு பொற்கைப்பாண்டியன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் என்று நம்மாழ்வார் சொல்வார். என்னை பொறுத்தவரையில் நான் உண்ணும் சோறு, உடுத்தும் உடை, இருக்கும் இடம், குடிக்கும் நீர், ஏறுகின்ற மேடை, நீங்கள் போடுகின்ற மாலை, பெறுகின்ற புகழ், வருகின்ற பொருள் எல்லாம் தமிழால். தமிழ் இல்லை என்றால் நான் வெறும் ஆள். அன்னை தமிழ்தாய் வணங்குகிறேன். மேடையை பார்க்கிறேன், அருணோதயமாக இருக்கிறது. எழுத்து வேந்தர்களாக இருக்கிறார்கள். நாங்கள்லாம் சிறு துளிகளாக இருக்கிறோம். மேலே ஐயா அருண் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அன்பு வணக்கம். அதுபோல் இந்த எழுத்து உண்மையால் எங்களை ஆண்டு கொண்டிருக்கும் ஐயா இந்திரா சவுந்தரராஜன். இந்த நிகழ்வு முடிந்த பிறகு என்னை ஒருவர் திருப்பரங்குன்றத்துக்கு அழைத்திருக்கிறார். இந்த நிகழ்வு முடிந்த பிறகு என்னை ஒருவர் திருப்பரங்குன்றத்துக்கு அழைத்திருக்கிறார். குதித்து குதித்து விளையாட ஐயா முத்துக்காளை அவர் வந்திருக்கிறார். நடிகர் அந்த அந்த அதை கேட்டீங்களா? நீ நான் ஆடுவோமா? அது வேற மாதிரி சொல்றாரு, குதிச்சு குதிச்சு ஆடுவோமா? அது ஐயா முத்துக்காளை அவர்கள். என்னுடைய வடக்கையா இருக்கின்ற தமிழ்ச்செம்மல் ராமவேல் முருகன், என்னுடைய என்னுடைய இன்னொரு கையா விளங்குகின்ற ஐயா பாலு கோவிந்தராஜன், என்னுடைய இயக்குனர் சிவாஜி, மேடையை சார்ந்தவர்கள். அதுபோல இந்த நிகழ்வு அழகாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற குயில் பொழுது சொந்தக்காரனான என்னுடைய மகள் கிருத்திகா, தம்பி பொருள் சொந்தக்காரன நம்முடைய முத்து விஜயன், அதேபோல் அன்பு இளவல் துணை மேயர் டி நாகராஜன் வந்திருக்கிறார். அவர்களுக்கும் எதிரியை பார்க்கின்றேன், யாரை சொல்வது யாரை விடுவது. இந்த ஓசூரிலிருந்து என் மகள் வந்து மீனத்தில் வந்திருக்கிறது, தாராபுரத்திலிருந்து நம்முடைய சங்கீதா, எல்லா எல்லாரும் தெரிந்த முகங்கள். ஆனால் எல்லோரும் பிள்ளைகள், ஒரு சில பேர் தான் நம்முடைய அண்ணன்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதிகாலை எழுந்து குலசேகர பாண்டியன் கட்டிய குலசேகர பாண்டியன் கட்டிய மீனாட்சி கோவிலுக்கு போய் வணங்கி அன்னை மீனாட்சியை வணங்கிவிட்டு சங்கப்பலகை அமர்ந்த இடத்தில் கொஞ்சம் இருந்து தியானித்து விட்டு சங்கப்பலகை விழா விழாவிற்கு வந்திருக்கிறேன். அதுவும் என்றைக்கும் வெள்ளை சட்டையை தான் போடுவேன். என் மகன் Siddharthpandian மஞ்சள் சட்டை போட்டு எடுத்து கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்த சட்டையை போட்டுக்கொண்டு வந்திருக்கிறேன். வெள்ளையாக மஞ்சளாக மாற்றி விட்டார். Siddharthpandian என்னுடைய மூத்த மகன். இலக்கியத்தில் அவரைத்தான் மூத்த மகன் நான் கொள்கிறேன். என் பிள்ளைகள்லாம் அடுத்ததுதான். சங்கப்பலகை நான் கவிதா வேறு வேறு இல்லை, எல்லாம் ஒன்றுதான். இரு இரண்டுக்கும் ஒரே கொள்கைதான். தமிழ், இனம், பண்பாடு, மொழி இவளை காப்பதில் இரட்டை குழல் துப்பாக்கியாக நாங்கள் செயல்படுவோம். அந்த அளவிற்கு இந்த இரண்டாம் ஆண்டு விழாவிலே கலந்து கொள்வதிலே நான் மகிழ்வும் நெகிழ்வும் அடைகிறேன். ஈன்ற பொழுது பெருமும் இருக்கிறேன். பொதுவாக தமிழ்நாட்டில் ஒரு குற்றச்சாட்டு நிகழ்கிறது, நிலவுகிறது. என்னவென்றால், இந்த குழுமங்கள் எல்லாம் அங்கங்கே கூடி கூடி கும்மி அடிக்கின்றன, கொண்டாடி மகிழ்கின்றன என்று பட்டம் கொடுக்கப்படுகின்றன என்று குற்றச்சாட்டு எழுகிறது. நான் சொல்கிறேன், கூடி கூடி கொண்டாடுங்கள், கூடி கூடி கும்மி அடியுங்கள், தமிழ் தானே அடிக்கிறோம். இல்லை என்றால், இதை செயல்படுத்தவில்லை என்றால் அந்த இடம் வெற்றிடமாக இருக்கும். அங்கே வேறு ஒரு வேறு ஒரு பண்பாட்டு படையெடுப்பு வந்து கொண்டும் நம்ம நம்மை புறந்தள்ளி விடும். அப்புறம் ஹோலி பண்டிகை தான் கொண்டாடுவோம், தமிழ் கொண்டாட மாட்டோம். எனவே நீங்கள் கொண்டாடுங்கள் என்று உங்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லி, எங்கே கொண்டாடினால் கொண்டாடினாலும் எதை பேசினாலும் மொழியை, இனத்தை, பண்பாட்டை சரியாக கடைபிடிங்கள். அதுதான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தி. ஏனென்றால் சொல்கிறார்கள், என்ன மொழி, மொழி என்ன இருக்கிறது, அது ஒரு தொடர்பு சாதனம் தானே, தொடர்புகள் தானே மொழி, அதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள் என்று பேசினார்கள். பெரியார் கூட சொன்னார், நம்மளை பார்த்து தாய்ப்பால் பைத்தியங்கள் என்று சொன்னார். தமிழர்களை தாய்ப்பால் பைத்தியங்கள் சொன்னார். அவர் ஒரு கோபத்தை சொன்னார், அவ்வளவு மொழி அவர் வேறு சொல்லவில்லை. மொழி என்பது தொடர்பு சாதனம் மட்டுமல்ல, அது சுவாசம். எங்களுக்கு பொறுத்த சுவாசம். இந்த மொழிக்கு ஒரு கேடு வந்தால் எங்கள் கை வாளாக மாறும், எங்கள் கை வாளாக மாறும், எங்கள் புலன்கள்லாம் படையாக மாறும். நாங்கள் பாரதிதாசனை படித்தவர்கள், ராவண மானத்தை கொண்டவர்கள். ஒண்ணு இல்லைங்க, காளமேகம் என்ற புலவன் வாழ்ந்தான் பதினாறு நூற்றாண்டு. Siddharth மூணு நிமிஷம். காளமேகம் என்ற புலவன் வாழ்ந்தான் பதினேழு நூற்றாண்டுல. அந்த புலவன் தமிழில் கெட்டிக்காரன், மகா கெட்டிக்காரன். அவனுக்கு இருந்த தமிழ் அவனுக்கு போல் எவனுக்கும் ஏவல் செய்யவில்லை. அவ்வளவுக்கு மொழி வளம் வளம் கொண்டவன். அவனுக்கு மொழி சிக்கல் வந்தது. எப்படி வந்தது தெரியுமா? அவன் நினைத்திருந்தால் கம்பனை வென்றிருக்கலாம். அந்த ஆற்றல் இருந்தது, அந்த லட்சியம் இல்லை. பாலனாய் கழிந்த நாளும் பனிமொழி கோதை மார்தம் வேலனாய் கழிந்த நாளும் மெலியோடு மூப்பு வந்து கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோள் இல்லாத கெட்டேன் என்கிறார் அப்பர். அந்த குறிக்கோள் அவனுக்கு கிடையாது. அதனால் கண்டெடுத்து படுப்பான், கண்டதை சாப்பிடுவான், கண்டெடுத்து இன்பம் அனுபவிப்பான். இப்படி இருந்தான் அவன் ஒரு நாள் ஒரு கணிகையிடம் போகிறான்.
போயிட்டு மறுநாள் சோகமாக வருகிறான். நண்பன் கேட்கிறான், என்ன காரணம் சோகமாக இருக்கிறாய், நீ போன வேலையை ஒழுங்கா முடியவில்லையா? ஏன்பா கேட்க, நான் ஒன்று சொல்ல அவ ஒன்று சொல்ல, இதை விட எமன் அந்த மாதிரி இருந்தேன், தப்பிச்சு வந்து பெரும்பாரு, நான் வேலையை பார்க்கவே கிடையாதுன்றான். போனது ஒரு வேலைக்காக போனான். எந்த வேலைக்கு மொழி தேவையில்லை என்று சொல்கிறார்களோ அந்த வேலைக்கு மொழி தேவைப்படுகிறது. இவன் போகிறான், ஒரு கணிகரிடம் போகிறான். இவன் போய் அவளிடம் கண்ணே என்கிறான், அவள் ஏமந்தி என்கிறார். இவன் கரும்பி என்கிறான், அவன் எந்தூண்டி என்கிறான். இவள் பேசுவது அவனுக்கு புரியவில்லை, அவன் பேசுவது இவனுக்கு புரியவில்லை. அவன் சொல்கிறான், ஏமந்தி ஓடி என்றால், எந்துண்டி வசதி என்றால், தாமிரா சொன்னதெல்லாம் தரகடியை புரியவில்லை. பூமிரா கூலும் கொண்டு பொம்மையின் கையில் நாம் இரா பட்டபாடு நமன் கையில் பாடுதான் என்று சொன்னான். அந்த அளவிற்கு மொழி என்பது தேவைப்படுகிறது. எனவே மொழியையும் இனத்தையும் பண்பாட்டையும் காப்பாற்றுங்கள். ராவண மனத்தோடு இருங்கள். எப்படி தெரியுமா? விபீஷணன் சொல்றான் ராவணனை பார்த்து, அண்ணே சீதை விட்டு இந்த குரங்கு பொல்லாதது, இலங்கை எரிச்சுப்படும், அந்த மனுஷ பைய பொல்லாதவங்க வில்லு வச்சுக்காங்க, கொண்டு விடுவாங்க, நம்ம சரணடைஞ்சான் சொல்றான். அந்த நேரத்தில் ராவணன் சொல்வான், மானுடர் இருவரை வணங்கி கூனுடை குரங்கையும் கும்பிட்டு உய்தலில் ஊனுடை உடம்புக்கும் உனக்குமே நான் அதை நினைப்போம், எழுந்து போதியா போடா போடாங்க. அது மட்டும் கிடையாது, இன்னும் சொல்லுவேன், இலங்கை அழிஞ்சு விட்டுரும், சுட்டு சூறையாடும் குரங்கு. அப்ப கேட்பான், என்ன நடந்துச்சு? குரங்கு சுட்டுச்சு. ஓ சொல்றான், சுட்டது குரங்கு, எரி சூறையாடிட கெட்டது வடநகர், கிளையும் கிழவரும் பட்டனர் பரிவும் பரந்தடங்களும் இட்டையும் அரியணை இருந்தது என் உடல் என்கிற மான உணர்ச்சி. அந்த மான உணர்ச்சியை நாம் எழுதிக் கொள்ள வேண்டும். தமிழையும் மொழியையும் பண்பாட்டையும் இனிமே தமிழ் மொழி எமது எமக்கு இன்பம் இன்பம் தருமொழி வாழ்த்தனால் அமுது, கனியை பிளந்திட்ட சாறு, கனியை பிடித்திட்ட சாறு, எம் கதியை உயர்ந்தத யாம்பற்ற பேரு, தனிமை சுவையுடைய சொல்லை என் தமிழன்றி வேறெங்கு யாம் கண்டதில்லை. நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ் நாட்டால் அனைவருக்கும் மேதம் என்று சொல்லி நனியுண்டு நனியுண்டு காதல் சங்கப்பலகை நடந்த விழா குழுவின் அனைவருக்கும் என்று சொல்லி சங்கப்பலகை வாழ்க. வழக்கு போல் சொல்லுவேன் அல்லவா, ஒன்சன் தாந்தல் ஆம்பல் அனுஷம் தந்தை புகழை குறிஞ்சி வச்சி சம்புவை வேடி தேமா மணிச்சையில் உருது நாராயண தூண்டில் கோவிலம் எரிவரை எருளம் சொல்லி கோவிலம் வரவன வாகை வாங்கு வரக்கம் எருவை உதவி எருவை சேவை மணிப்பதும் கருவை பைனை வாணி பல்லின புரபம் பசுமதி மகளம் பல்லின காயா விரிமலர் ஆகிற வேரல் சூழல் குறியை கூடை குருநடு நன்னி குறிகிட மருதம் விரும்பும் கோங்கம் போகும் திலகம் தேங்கம் பாதிரி செருந்தி அதிரல் பெருங்கம் சண்பகம் கரந்தை குழந்தை கரைமல் கரிமா தில்லை பாலை கல்லியூர் முல்லை புல்லை புறவம் சிறுமாரோடம் வாழை வள்ளி நீண்டல் நெய்த தாழை தலவு உள்தார் தாமரை ஞானம் அவல் நரந்தல் கௌரி தேடல் செம்மல் கிருதம் குரலி கோரல் கைதை கொங்கு நறுவடை காஞ்சி மணிக்குள்ளை கல்கமல் நெய்தல் பாங்கர் மராமல் பல்பும் தனக்கும் இருங்கை இலவம் பூங்கினர் கொண்டை அர்பமராத்தி நெருகுடி அவரை பகன்றை பலாசம் பல்பும் பிண்டி வஞ்சி பித்தகம் சிந்து வாரம் தும்பை துழாய் துறப்பும் தோன்றி நந்தி நரவம் நரும்பு நாகம் பாரம் வீரம் பைங்குரு கத்தி ஆரம் காண்கை கரிது முன்னே நரணம் நாகம் நல்லூர் நாரி மாயம்பூர்ந்து கங்கை பெறக்கூடிய தொண்ணூத்தி ஒன்று சங்க பூக்களை மீண்டும் தூவி போன ஆண்டும் தூவினேன். மீண்டும் இந்த சங்கப்பலகை தூவி சங்கப்பலகை வெல்லட்டும், தங்கத்தமிழ் வாழட்டும். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, நன்றி. இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் Tamil திரு டி நாகராஜன் எம்ஏபிஎல் துணை மேயர் MADURAI மாநகராட்சி அவர்களை வணங்கி மகிழ்கின்றோம்.